வணக்கம். இது அர்த்தமுள்ள ஆன்மீக வழிபாடு Rishaba யூடியூப் சேனல். நான் உங்கள் விஜயராகவன். இந்த பதிவில் நம்ம ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பரிகாரங்கள் பார்க்க போகிறோங்க. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி மாலை 5:25க்கு ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறதுங்க. 18 மாதத்துக்கு ஒரு முறை இந்த பெயர்ச்சி நடக்கும். இந்த பெயர்ச்சி அன்னைக்கு நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் ஃபாலோ பண்ணுறோங்க. ஏன்னா திருக்கோயில்கள் எல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த 12 ராசிகளுக்கான பலன்கள் இதில் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராகு கேது ஒருவருடைய ஜாதகத்தில் காலசர்ப்பதோஷம், அது 33 வயதுக்கு பிறகு யோகமாக மாறும். அவங்க லக்னம் 2, 5, 7, அதாவது லக்னம்னா உடம்புலேயே ஒரு பகுதியாக அந்த ராகு கேதுகள் இருப்பது. ரெண்டாம் வீடுன்னு சொன்னால் வாக்குஸ்தானத்திலையும் இருப்பது. அதுக்கப்புறம் 5ன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் இருப்பது. 7ன்னு சொல்லுகிற கலஸ்தரஸ்தானத்தில் இருப்பது. அதுக்கப்புறம் வந்து 8ன்னு சொல்லுகிற ஆயுள் ஸ்தானத்தில் இருப்பது. அதுக்கப்புறம் 12ன்னு சொல்லுகிற அயன சயன போகஸ்தானம்னு சொல்லி சீக்கிரம் வயசுல கல்யாணம் ஆகி சந்தோஷங்கள் கிடைச்சி எல்லாம் பெறுகிற அந்த ஸ்தானத்தில் இருப்பது. இப்படி இந்த நம்மளுடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப பலன்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ராகுவும் கேதுவும் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் அமர்ந்து நமக்கு கெடு பலன்களை எல்லாம் கொடுக்குறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம ஜாதகத்துல அலசி ஆராய்ந்து பார்த்து எங்க இருக்காங்கன்னு அதற்கான திருத்தலங்களையும் அந்த வீட்டினுடைய அதிபருடைய பலன்களை அவங்க தராங்கன்றதுனால அவங்களுடைய அதிதேவதை திருத்தலங்களை எல்லாம் வழிபடுகிற போதுதான் எல்லாத்துக்கும் மேலங்க நான் இந்த பலன்கள் பரிகாரங்கள் சொல்லும்போது சொல்றேன். ஒவ்வொரு கிரகமும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். இப்போ அடுத்து குரு பெயர்ச்சி வரப்போகிறது, அப்புறம் சனி பெயர்ச்சி வரப்போகிறது, இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்குங்க. நமக்கு ஒரு 4 பேராவது வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த 4 பேர் யாருன்னு சொன்னா சொல்லுவாங்க இல்லையா எல்லாரும், ஒரு 4 பேராவது வேணாப்பா நமக்கு அப்படின்னா அந்த 4 பேரு முதல்ல வந்து உங்களுடைய ராசியாதிபதி, உங்களுடைய லக்னாதிபதி, தற்போது உங்களுக்கு நடக்கும் தசாநாதன், அதற்கு பிறகு உங்களுக்கு இப்ப நடக்கிற புக்தி, இந்த 4 கிரகம் யாருன்னு பார்த்து உங்களுடைய ஜாதகத்துல தான் அதை கண்டுபிடிக்க முடியுங்க. மீதி பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் தான் இப்ப நாங்க சொல்றது கூட. இந்த 4 பேரை நீங்க பலப்படுத்தி, அவங்க வீக்கா இருந்தாங்கன்னா அவங்கள பலப்படுத்தி அதற்கான பரிகாரங்களை செய்து கொள்வது தான் முதல்ல தலையாய இந்த பரிகாரங்கள்ங்க. அதற்கு பிறகுதான் கோள்சாரம் சொல்லுகிற இந்த பிளானட் சுத்தி வருவதற்காக நம்ம செய்கிற பரிகாரங்கள். அதனால முதல்ல ஜாதகத்தை எடுத்து உங்க ராசியாதிபதி, லக்னாதிபதி, இப்ப நடக்கிற தசாநாதன், அதுக்கப்புறம் புக்திநாதன், இந்த 4 பேரை கண்டுபிடிச்சுங்க. அவங்களுடைய அதிதேவதைகள்னு சொல்கிற அவங்களுடைய பாசை யாருன்னு பாருங்க. இப்ப சூரியனுக்கு சிவன், சந்திரனுக்கு அம்பாள் அம்பிகை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு முருகன், புதனுக்கு பெருமாள், அப்புறம் குரு பகவானுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி, சுக்கிரனுக்கு ஆக்சுவலா இந்திரன் இந்திராணின்னு சொல்லுவாங்க. பட் இந்திராணி வழிபாடுன்னு தனியா நமக்கு கிடையாது, அதனால மகாலட்சுமி வழிபாடு. சனிக்கு யமன் மார்த்தாண்டன் சொல்லி அதனால நம்ம சனீஸ்வரரை வந்து சிவ வழிபாடு விஷ்ணு வழிபாடு செய்து கொள்ளலாம். ராகுக்கு காளி துர்கை, அதுக்கப்புறம் கேதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர்னு சொல்றோம், சித்திரகுப்தர்னு சொல்றோம். இவர்களை எல்லாம் அறிந்து கொண்டு இவங்க எங்க இருக்காங்கன்னு எல்லாம் பார்த்து அதையும் கூடவே செய்வது தாங்க நமக்கு ராகு. இப்போ ராகு தசை நடக்குதா, கேது தசை நடக்குதா, இல்லை ராகு புக்தி நடக்குதா, கேது புக்தி நடக்குதா, இவற்றை எல்லாமும் அலசி ஆராய்ந்து கொண்டு இந்த பொது பரிகாரங்கள் சொல்வதோடு சேர்த்து நீங்க செய்கிற போதுதான் முழு பலன். இதை மட்டும் செஞ்சுட்டு ஒன்றும் நடக்கலையென்னெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா முழுவதுமாக உங்க ஜாதகத்தை வைத்து பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு ஜோதிடர்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அதை பற்றி உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை எல்லாம் கொடுப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஜாதக கட்டத்தில் லான்னு எழுதியிருக்கோம், அந்த கட்டம் எந்த கட்டம், அது என்ன ராசி, அதனுடைய அதிபதி யாருன்னு நீங்களே கூட கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி இப்போ நடக்கிற தசாலானா அதெல்லாம் கொஞ்சம் கால்குலேட் பண்ணனால பக்கத்தில் ஒரு ஜோதிடரை அணுகி இந்த 4 தகவல்களை மட்டும் தெரிந்து கொண்டு, ஏன்னா இப்போ அந்த தசாலாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு முறைலாம் இருங்க, குறைந்தபட்சம் 6 வருஷத்துலேருந்து 19 வருஷம் 20 வருஷம் சுக்கிர தசை வரைக்கும் ஒரு முறை வந்தால் 6 வருஷம் இருக்கும், அப்புறம் 7 வருஷம் இருக்கும், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 16 வருஷம் இருக்கும், 18 வருஷம் இருக்கும், 19 வருஷம் சனி தசை, 20 வருஷம் இருக்கும். அதனால ஒரு முறை கேட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த தசை வந்து அவ்வளோ பீரியடுக்கு இருக்கும். நிறைய இதை முதல்ல தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு இப்போ நாங்கள் சொல்லுகிற பலனும் அதுக்கப்புறம் அதுக்கான பரிகாரமும் வழிபட வேண்டிய தலங்கள் எல்லாமும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம மேஷ ராசிக்கு போவோம். இப்போ இந்த பெயர்ச்சியே பார்த்தீங்கன்னா எப்படி நடக்குதுன்னு சொன்னால், அன்னைக்கு அவர் வந்து மீன ராசியிலிருந்து கீழே இறங்கி கும்பத்துக்கு வருகிறார் ராகு. இதுகாரும் கன்னியா ராசியில இருந்த கேது மேலே ஏறி சிம்ம ராசிக்கு போகிறார். இதான் ராகு கேது பெயர்ச்சி. என்ன நடக்குதுன்னா மீனத்திலேருந்து கும்பத்துக்கும் இங்க வந்து கன்னிலேருந்து சிம்மத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். ஏன்னா அவங்க ஆன்டி கிளாக் வைஸில் தான் பெயர்ச்சி ஆவாங்க. இதை வைத்து இப்போ நாம முதல்ல மேஷ ராசி பார்ப்போம். இப்போ மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு 11லயும் கேது 5லயும் 5ஆம் இடத்துலையும் வராருங்க. இந்த ராகு 11ன்றது லாப வீடு. அதனால உங்களுடைய நீண்ட கால நிலுவை ஆசைகள் என்னென்னவோ அந்த தடைப்பட்ட விஷயங்களெல்லாம் நல்லா நிறைவேறுங்க. வெற்றி கிடைக்கும், பண வரவு கிடைக்கும், நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். இத்தனை நாள் இருந்த கஷ்டம்லாம் நீங்க போதுங்க. பக்தி அதிகரிக்கும் கேதுவால. திருமணம், பூர்வீக சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல அவசரப்பட வேண்டாங்க. ஏன்னா சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க குழந்தைகள்ல அவங்க கிட்ட நீங்க செலுத்துற பாசம், அவங்க மேல இருக்கிற அக்கறை அதிகமாகவும் போகாம குறைவாகவும் இல்லாம அளவோடு இருக்கிறத நீங்க பார்க்கணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கேது 5ஆம் பாவத்துல வர்றதுனால பூர்வ புண்ணியம் சம்பந்தமான உங்களுடைய குல தெய்வத்தை கண்டுபிடிச்சு தெரியலன்னா கூட போய் அங்க வழிபாடு செய்வதனால தடை தாமதங்கள் உங்களுக்கு இப்போ பரமபதத்துல பார்த்தீங்கன்னா ஏணில ஏறுவாங்க, திருப்பி பாம்புல தான் கீழே இறங்கிடுவாங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இந்த சர்பகிரகங்கள் ஒருத்தவங்களை இறக்கி விட்டுடும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்க உங்க குல தெய்வத்தையும் முக்கியமா வழிபாடு செய்யணுங்க. திருப்பாம்புரத்துல எல்லா நாகங்களும் சென்று வழிபட்டதுனால நீங்க திருப்பாம்புரத்துல இருக்கிற அந்த பாம்புரநாதர் அந்த அம்மாவை நீங்க வண்டு சேர்கொள்ளி அம்பா சமேத பாம்புரநாத சுவாமி கோயிலுக்கு போய் உங்க நட்சத்திர நாள்ல நீங்க வழிபடலாம்.
கேதுக்காக காரிய தடங்க இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா பிள்ளையார்பட்டியில் போய் கற்பக விநாயகரை நீங்கள் வழிபடணுங்க. அதுக்கப்புறம் முக்கியமான மேஷராசிக்காரங்க முருகர் அப்படின்றதுனாலெல்லாம் நீங்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய குக்கே சுப்பிரமணியாவுக்கு சென்று நீங்கள் வழிபடணுங்க. அடுத்து இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்குங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு 10ஆம் இடத்துல வருது, கேது 4ஆம் இடத்துல வருது. புது தொழில் ராகுவால் அமையும். பெரிய பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வெற்றி, தொட்ட காரியம்லாம் ஜெயிக்கும். பண வரவு அதிகரிக்கும். அதை நீங்கள் கரெக்டாக சேமிக்கணும், பத்திரப்படுத்தணும். புத்திர பாக்கியமும் அந்தந்த வயதினருக்கு ஏற்ப உண்டுங்க. அதே மாதிரி புதிய வண்டி வாகனம் இவையெல்லாம் கேது 4ல் இருக்கிறதுனால கேந்திர பலத்தால் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறவுகள் கிட்ட கவனமாக இருக்கணுங்க. அதுக்கு மாதிரி தாயாரின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் செல்றீங்க. திருநாகேஸ்வரத்தில் போய் அந்த நாகநாதரை வழிபடுவது, ராகு பகவானை நாகக்கன்னிகளோடு வழிபடுவதும், செம்பங்குடின்னு சொல்லுகிற அந்த ஆதி கேதுபுரத்தில் போய் அந்த கேதுவை வழிபடுவதும், திருவண்ணாமலை ஆரணிக்கு பக்கத்தில் இருக்கிற பிச்சீஸ்வரரை போய் அந்த பிச்சியூர்ல வழிபடுவதும் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். இந்த மிதுன ராசியை பத்தி இப்போ பார்ப்போங்க. மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல கேதுவும் வருகிறாருங்க. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். வெளிநாடு வேலை உங்களுக்கு கிடைக்கும். நிதி வளரும். அந்த சமயத்துல கவனம் தேவைங்க. உங்களுக்கு ரொம்ப பிஸியாயிடுவீங்க. அதனால வேலைக்கு சாப்பிட முடியாம உடல் நலத்துல கெடுதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால உடல் நலத்தை கட்டாயம் பார்க்கணும். தைரியம் அதிகரிக்கும். அதே மாதிரி தைரியம் வரும்போதும் இஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது செயல்களை செய்து மாட்டிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குங்க. கேதுவால பார்த்துக்கணும். நிதி திட்டமிடல் இருக்கணுங்க. கிடைக்கிது அதை கரெக்டாக நீங்கள் சேமிக்கணும், திட்டமிடணும். உங்கள் பயணங்கள் வெற்றி பெறும். ஆன்மீக பயணமெல்லாம் நிறைய போய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. யோகா, தியானம் ஆகியவற்றெல்லாம் செய்து பிஸியாக இருக்கீங்க, அதனால வேலை கூட சாப்பிட மாட்டீங்கன்னு ஏற்கனவே சொன்னேன். அதனால உங்களுக்கு அமைதி அறிவுறுத்தப்படுகிறதுங்க. அதனால டென்ஷன் எல்லாம் விட்டு ரிலாக்ஸ் பண்ணி கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அதுக்கு காரணம் வந்து நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவர் அந்த ராமானுஜரை போய் வழிபாடு செய்யுங்க. ஸ்ரீகாளஹஸ்திக்கு போங்க. இரட்டை திருப்பதின்னு திருநெல்வேலியில் இருக்கிற 9 பெருமாள் கோயில் நவ திருப்பதிகளை தொலைவில்லி மங்கலம் அரவிந்த லோச்சனர்னு சொல்லுகிற அந்த பெருமாளை நீங்க வழிபடணும். இந்த தலங்களுக்கெல்லாம் போகிற போது உங்களுக்கு முன்னேற்றம் நல்லா இருக்குங்க. தடைகள் தாமதங்கள் விலகும். இப்போ கடக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா இந்த திடீர் அதிர்ஷ்டம்லாம் வரப்போகுது.
தொழில் பார்ட்னர் அவங்க. ஏன்னா ராகு 8ல வந்து கெடுவான் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு ராகு 8ல வந்து மறைய போறாரு. கெடுதல் செய்கிறவர் மறைஞ்சிட்டாருன்னா நல்லது தானே. ஆனா அதே சமயத்துல கேது 2ல வராருங்க. வாயை வச்சுக்கிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுங்க. பேசவே கூடாது. மௌனமா இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பெரிய பதவி, உயரிய பதவி எல்லாம் கிடைக்கும். அரசு வேலையெல்லாம் கூட கிடைக்கும். ஆனா அதே சமயத்துல நான் சொன்ன மாதிரி பேச்சுல கவனம் தேவை. குடும்ப விஷயத்துல மற்றவர்கள் தலையீடு, சொந்தக்காரங்களை உள்ள ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்க. வந்தாங்கன்னா சாப்பாடு போட்டு விருந்தோம்பல் பண்ணி அனுப்பிச்சிடணுமே தவிர அவங்க கிட்ட நம்ம கதையை சொல்றது, அவங்க கிட்ட அதுக்கு ஒப்பீனியன் கேட்கறதெல்லாம் கூடவே கூடாதுங்க. ENT காது மூக்கு தொண்டை கவனம் கடகராசிக்காரர்களுக்கு. நீங்க திருவாரூருக்கு பக்கத்துல இருக்கிற பாமணி நாகநாத சுவாமியையும், திருவாலங்காட்டில் இருக்கக்கூடிய அந்த நம்ம வண்டார்குழலி அம்மை சமேத வட ஆரண்யேஸ்வரரையும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேரையூர் நாகநாதரையும் நீங்க வழிபடணுங்க. முக்கியமா அந்த கடகராசின்னு வருகிற போது சந்திரன், சந்திரன்னா மனசு. உங்க மனசு அலைப்பாயாம அமைதியா நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னா பாம்பாட்டி சித்தரையும் பதஞ்சலியையும் வழிபாடு செய்யணுங்க. அவங்க வழிபாடு செய்த சிவஸ்தலங்களுக்கு நீங்க செல்லலாம். அடுத்து சிம்ம ராசிங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7ல ராகு, ஜென்ம கேது. கூட்டு தொழில் வேண்டாம். கணவன் மனைவி ஒற்றுமை பாதிக்கிற சூழ்நிலை இருக்குங்க. அதனால பரஸ்பர புரிதல் இருக்கணும், அவசரப்படக்கூடாதுங்க. ஆண் பெண் உறவுகளே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆஃபீஸாக இருந்தாலும் வெளியிடமா இருந்தாலும் அந்நிய பெண்களோடு பேசுகிற போது கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜாக்கிரதையாக பேசணும். தெய்வ பலத்தினால உங்களுக்கு கடினமாக உழைச்சிங்கன்னா டென்ஷன்லாம் விலகி நீங்கள் நினைத்ததெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆக்கப்பூர்வ செயல்பாடுகளால் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். சமயோசித புத்தி கேதுவால உங்களுக்கு முன்ன மாதிரி இல்லாமல் ஏனோ தானோன்னு ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு அந்த மைண்டை கேது கொடுப்பாருங்க. சிந்தனை நல்லா உதவும். இரவு பயணம் தவிர்த்துருங்க. உடல் நலனில் கட்டாயம் கவனம் கொள்ளணுங்க. நீங்க கீழ்பெரும்பள்ளத்தில் இருக்கக்கூடிய நாகநாதரையும், திருவாளப்புத்தூர்னு சொல்லுகிற வாசுகி வழிபட்ட அந்த ரத்னபுரீஸ்வரரையும், செம்பங்குடின்னு சொல்லுகிற கேதுபுரத்தில் இருக்கிற நாகநாதரையும் நீங்க வழிபடணுங்க. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா 6ல ராகு, 12ல கேது. 2 சர்வ கிரகங்களும் 6, 8, 12 இடங்களில் மறைந்தால் கெடுவான் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு கடந்த 1.5 வருஷமா கஷ்டப்பட்டீங்க இல்லையா, அதுக்கு இப்போ ஃபுல் ரிலாக்ஸேஷனுங்க. முதல்ல உங்களுக்கு இருந்த நோயெல்லாம் விலகும். கடனை பைசல் பண்ணுவீங்க.
வெற்றி கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்தால் நல்ல வெற்றி கிடைக்குங்க. நிதி நிலைமை கட்டாயம் மேம்படும். எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டுன்னு இதெல்லாம் செய்யலாம். கோபம் கட்டாயம் குறையும். தடுமாற்றம் பயம் இருந்ததே அதெல்லாம் போயிடும். பாக்கி எல்லாம் வசூலாகுங்க. அதிர்ஷ்டம் கட்டாயம் உண்டு. உங்களுடைய அதிர்ஷ்டமெல்லாம் இன்னும் நிறையா பன்மடங்காக மாறுறதுக்கும் நினைத்ததெல்லாம் பலிக்கிறதுக்கும் காட்டுமன்னார் கோவிலில் இருக்கக்கூடிய அனந்தீஸ்வரரையும் அங்கே சர்ப யந்திரம் இருக்குங்க, அதை போய் கேட்டு பார்த்து வழிபாடு செய்து சுற்றி வர வேண்டும். காணிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சுயம்பு விநாயகர் வளர்றாரு, அவரை போய் பார்த்து அர்ச்சனைகள் செய்து கொள்ள வேண்டும். புளியங்குடின்னு சொல்லி திருநெல்வேலி நவத்திருப்பதியில் அந்த பெருமாள் கோவிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அங்கே உட்காந்துட்டு வர்றது உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்களையும் கொடுக்குங்க. துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ல ராகு, 11ல கேது. விட்டு கொடுக்கவர் கெட்டு போனதில்லைங்க. கட்டாயம் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்க்கணுங்க. இனம் புரியாத கவலை வந்து வந்து போகும். பிள்ளைகளிடத்துல அதிகமான நீங்கள் ரைட்ஸ் எடுத்துக்க வேண்டாங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியங்க. குலதெய்வ கோயிலெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நிதி அளிப்பெல்லாம் செய்வீங்க, செய்யணுங்க. லாபக்கேது திடீர் யோகம்லாம் வரும். வேற வாகனம்லாம் மாற்றுவீங்க. சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். புது வியாபாரம்லாம் தொடங்குவீங்க. பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். இவையெல்லாம் சரிவர கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இரும்பை மாகாளம்னு சொல்லி மகாகாளேஸ்வரர் பாண்டிச்சேரி போகிற வழியில், திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் இருக்குது. அந்த இரும்பை மாகாளம் மகாகாளேஸ்வரரை வழிபடணுங்க. திருவாரூருக்கு பக்கத்தில் அம்பர் மாகாளம்னு சொல்லி அம்பர் மாகாளம்னு இருக்குங்க. அங்கே இருக்கிற மகாகாளேஸ்வரரை வழிபாடு செய்யணுங்க. சிறுபுலியூரில் இருக்கிற அருள்மாகடல் திருமாமகள்னு சொல்லுகிற அந்த 108 வைணவ ஸ்தேத்திரங்களில் ஒன்றுங்க. அங்கே இருக்கிற கிருபாசமுத்திர பெருமாளை வணங்கணும். இதெல்லாம் செய்கிற போது உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் நடக்கவும் தடை தாமதங்கள் விலகுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி 4ல ராகுவும் 10ல கேதுவுங்க. வெளியூர் வேலை வாய்ப்பு ரொம்ப வந்து உங்களுக்கு அனுகிரகம், அதாவது என்ன சொல்றதுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தெல்லாம் கொடுக்கும். வேலை பளு கூடும் அப்படின்னா பிஸி ஆவீங்க. பெரிய முதலீடெல்லாம் இப்போ வேணாங்க. உணவு முறையில் கவனம், வேலைக்கு ஃபஸ்ட்டு சாப்பிடணுங்க. ரொம்ப கவனச்சிதறலும் இருக்குதுங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். ஞாபக மருதி அதிகமாகுதுங்க. தாயார் உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. ஆடை ஆபரணம் வாகனம் இதெல்லாம் கிடைக்கும், சேரும். புத்திர பாக்கியமும் உண்டுங்க. பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவதால் தடங்கள் குறையும். சேஷமூலைன்னு சொல்லுகிற திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற அந்த சேஷபுரீஸ்வரரை வணங்குறதுனால சர்பதோஷம், இந்த சர்பங்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு குறையுங்க. பட்டீஸ்வரத்தில் இருக்கிற துர்கையையும் காளஸ்திரி கோயிலெல்லாம் கூட நீங்கள் சென்று வழிபடுவதனால விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஏன்னா 10ல் கேது, நிறைய தொழில் தடையெல்லாம் வரும், அதெல்லாம் நீங்கள் சமாளிக்கணும். சுகஸ்தானம் சொல்லுகிற 4ல் வேற ராகு, அதனால் சரியாக சாப்பிடாம தூங்காமல் கஷ்டப்படுறதெல்லாம் வச்சுக்க கூடாதுங்க. உடல் நலத்தை கட்டாயம் பார்க்கணும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 3ல் ராகு, 9ல் கேது வரப்போறாருங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது அதிகரிக்கும் போது உஷாராக இருக்கணும். வெற்றி பெறுகிற போது தான் ரொம்ப உஷாராக இருக்கணுங்க. நல்ல பயணம், ஆன்மீக பயணம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு பயணம் கூட போவீங்க. தொழில் வளரும், பணம் வருங்க, நோய் விலகுங்க, கடன் எல்லாம் பைசல் பண்ண போறீங்க. வேலையில தடங்கல்கள் நீங்கும், பணியிடத்துல நிம்மதி கிடைக்கும். தந்தை உடல் நிலையில கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டுங்க. ஏன்னா 9ல கேதுன்றது தந்தைக்கு கண்டம். அதே மாதிரி கருத்து மோதல் எல்லாம் வச்சுக்க கூடாதுங்க. பெரியப்பாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, சித்தப்பாவாக இருந்தாலும் சரி, பங்காளிகள்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வந்தா வேண்டாங்க, படுகுழியில தள்ளிடும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ அமைதியாகவும் எளிமையாகவும் இருக்கிறீங்களோ இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் முன்னேறலாம். இந்த வீண் ஜம்பமும் நான் பார்த்துக்கிறேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி முன்னே போய் இன்னொருத்தர் கையெழுத்து போடுறது, அவனுக்கு பதில் ஜவாப்தாரி கொடுக்குறதெல்லாம்னா நீங்கள் தாங்க மொத்தத்தையும் பண்ண வேண்டியிருக்கும். ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய டைம். நீங்கள் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய காயாரோகணரே நீலாயதாட்சி அந்த கோயிலில் அந்த சிவனை நீங்கள் வழிபடணுங்க. காமரசவல்லின்னு சொல்லி திருச்சி மாவட்டம் லால்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் கார்கோடக ஈஸ்வரரை வழிபாடு செய்யணும். காஞ்சிபுரத்தில் போய் சித்திரகுப்தருக்கு 7 நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். இதெல்லாம் பண்ணால் தனுசு ராசிக்காரர்கள் நிம்மதியாக இருக்கலாங்க. இப்போ மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2ல் ராகு, 8ல் கேதுங்க. மகர ராசிக்காரர்களே ரொம்ப உஷார். பெண்களால் பிரச்சனை வரப்போகுது. அது நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அலுவலகத்தில் யார் இருந்தாலும் சரி, வெளியில் யார் இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் நீங்கள் ஒன்று சொல்ல போக அவங்க ஒன்று நினச்சிக்கிட்டு அது பிரச்சனையில் போய் முடியும். ஜாமீன் கூடாது. புது வாய்ப்பு வரும், சம்பளம்லாம் உயரும். நோ அட்வைஸ் டு எனிபடி. நீங்கள் மற்றவங்களுக்கு அட்வைஸே பண்ண வேணாங்க. ஏன்னா நீங்கள் அட்வைஸ் பண்ண போய் பெரிய பிரச்சனையில் மாட்டுவீங்க. சங்கடம் அப்புறம் தொடர்கதை ஆகிடும். பயணத்தால் நிறைய உடல் பாதிப்பு வருங்க. வெளியூர் வேலை இதெல்லாம் வந்து பார்த்து செய்யறது நல்லது.
கிடைக்கும். முடியிறவங்க பயன்படுத்திக்கணும், முடியாதவங்க தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆரோக்கியம் மேம்படும். தொழிலில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். பேச்சால் பெரிய பிரச்சனை வரும் சொல்லிட்டேன். ஏன்னா 2ல ராகு வாக்குஸ்தானம்னு சொல்லுகிற 2ல கரும்பாம்பு வந்து உட்கார போது, கருணாக்குன்னு சொல்ற அது மாதிரி நீங்கள் ஒன்று சொல்ல அது பெரிய பிரச்சனையில போய் முடியுங்க. அதனால ஜாக்கிரதையாக இருக்கணும். திருமணம் தடைப்பட்டிருந்தா நடக்கும். குழந்தை பாக்கியங்கள்லாம் உண்டு. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மகா காளேஸ்வரரையும், பாமணின்னு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாகநாதரையும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேரையூர் நாகநாதரையும், செம்பங்குடியில் இருக்கக்கூடிய கேது நாகநாதர், கேது வழிபட்ட நாகநாதரையும் வழிபடுவதால உங்களுக்கு சங்கடங்கள் எல்லாம் குறைஞ்சி அந்த வாக்கால் ஏற்படுகிற பிரச்சனைகள் எல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம இப்போ மகரம் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ராகு வந்து ஜென்மத்தில் வர்றார். உங்களுக்கே தெரியும், ஜென்ம ராகு, 7ல கேது. ஆனால் ஒரு லக்கு என்னன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பார்வை அந்த ராகுக்கு கிடைச்சிருதுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இதனால குரு சண்டாள யோகம் ஏற்படுகிறதுங்க. பெரிய சிந்தனை, கம்பீரமான தோற்றம் இதெல்லாம் தென்படுங்க. இதை வச்சுக்கிட்டு புதிய தொழில் எல்லாம் தொடங்குவீங்க. திருமணம், மறுமணம் கூட நடக்கும். யாரு டைவர்ஸ் ஆனவங்களுக்கு குழந்தை, குடும்பம், ஒற்றுமையெல்லாம் உண்டுங்க. ஆனால் வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. உண்மையாக நடந்துக்கிட்டு உள்ளதை சொல்லி பிரச்சனையை தீர்த்துக்கிட்டிங்கன்னா நிம்மதி உண்டு. இல்லைன்னா பிரச்சனை தாங்க. வில்லங்க சொத்து கைக்கு வரும். கேதுவால் வாழ்க்கை துணைக்கிட்ட தகராறு நிறைய இருக்குங்க. வரப்போது ரொம்ப செப்பரேஷனுக்கெல்லாம் பிரச்சனை வர மாதிரி இருக்கும். ஜாக்கிரதை. மாற்று மதத்தினர், வேற ஜாதி வேற மொழி பேசுகிறவெல்லாம் உங்களுக்கு குழி வெட்ட ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க மம்மட்டி கெட்டபாரியோட. அதனால பிறரால் தான் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது. குழந்தைகள் நலன் கவனம் தேவை. குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட போகிறாங்க. அதனால கவனமாக பார்த்துக்குங்க. கூட்டு தொழிலில் பாதிப்பு வரப்போகுது. அது நன்மையில் முடியும். இருந்தாலும் செய்கிற தொழிலில் பெரிய பிரச்சனை வரப்போகுதுங்க. களவு அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் மேலே பழியெல்லாம் வரப்போகுது, பார்த்துக்குங்க. இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நாகேஸ்வரத்தில் இருக்கிற திருநாகேஸ்வரம் நாகநாதரையும், நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய நாகராஜாவையும், கீழ்பெரும்பலத்தில் இருக்கக்கூடிய நாகநாதரையும் வழிபடுகிற போது இந்த ராகு கேதுக்களால் ஏற்படுகிற பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். இப்போ மீன ராசி பார்த்தீங்கன்னா 12இல் ராகு, 6இல் கேது. இதுவும் ரெண்டும் மறைவிடத்தில் தான் வரப்போறாருங்க. அதனால உங்களுக்கு நல்லது. கெடுவான் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் தான். சனி வராரு அடுத்த வருஷம், அது வந்து வேற விஷயம். அது அப்புறம் அதோடு இதை சேர்த்து பார்க்க வேண்டாங்க.
குரு நாளுக்கு வர்றாரு, அதுவும் வந்து நீங்கள் இப்போ வந்து அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா வேலை சுமை குறையும், குடும்பம் ஒன்றிணையும், பகைவர் யாருன்னு தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் இது வரைக்கும் உங்களால் அலட்சியப்படுத்தினவங்களாம் முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வெளியே வந்து பேசுவாங்க. நீங்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் ஆக போகிறீங்க. எதிர்மறை சிந்தனையை முதல்ல விட்டுருங்க. ஐயோ நம்மளுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு தெரியறதை விட்டுட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. வெளியூர் வெளிநாடு பிரயாணம்லாம் கிட்ட போகுது. பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. உடல்நலம் கட்டாயம் பாதிக்குங்க. வேலைக்கு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணணும். நீங்கள் அதுக்காக யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள், முதல்ல கடவுள் வழிபாடு, கோயில்களுக்கு போகிறதுக்கு நிறைய நேரம் செலவிடுங்க. வழிபாடுகளுக்கு நேரம் செலவிடுங்க. திருக்கோயில்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யுங்க. அதில் மன நிம்மதியும் திருப்தியும் கிடைக்கும். திருப்பாம்புரத்தில் போய் பாம்புரநாதரையும், பிச்சியூர் பிச்சீஸ்வரரையும், காமரசவல்லியில் இருக்கக்கூடிய கார்கோடகீஸ்வரரையும், கதிராமங்கலத்தில் இருக்கக்கூடிய வனதுர்கையும் வழிபடுவதால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. இப்போ இந்த 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன், அவங்க என்ன கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. பட் பொதுவான பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பொதுவான பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா, ராகு காலத்தில் போய் துர்கையையும், ராகு காலத்தில் போய் விநாயகருக்கு அருகம்புல்லையும் விளக்கியும் நெய் விளக்கையும் ஏற்றுவதனால இந்த ராகு கேது உங்களுக்கு இந்த 12 ராசிக்காரருக்குமே துர்கையையும் விநாயகரையும் வழிபடுவதால் பெரிய சங்கடங்கள் தவிர்க்கப்படுங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ராகு காலத்தில் துர்கை, அது செவ்வாய்க்கிழமை ராகு காலமாக இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை 4:30 இருக்கலாம், சனிக்கிழமை காலையில் 9:10 இருக்கலாம். ராகு காலத்தில் துர்கையை வழிபடுங்க. அதே ராகு காலத்திலேயே கூட நீங்கள் விநாயகருக்கு ஒரு அருகம்புல்லும் ஒரு விளக்கும் நெய் விளக்கம் ஏற்றுறதுனாலையும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் தீருங்க. எல்லா ராசிக்காரர்களுமே இப்போ இந்த திரையில தெரியுது பாருங்க, இந்த கருடனுடைய ஸ்லோகத்தை, காருண்யாய கருடாயன் வருது பாருங்க. இந்த ஸ்லோகத்தை நல்லா மனப்பாடம் பண்ணி தினமே சொல்லலாம். கருடன் வழிபாடு செய்யலாம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி கருடனை வழிபடுவதால் சர்வதோஷங்கள் முக்கியமாக நீங்க. இது 12 ராசிக்காரர்களும் கட்டாயம் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம். மீதி பொதுவாக வந்து நான் அந்த பகுதி ஒன்றிலே கூட சொல்லியிருக்கேன், கோயிலுக்கு போங்க, விளக்கேற்றுங்க நல்லா. ஸோ இதெல்லாம் கரெக்டாக பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி கட்டாயம் நல்ல பலன்களை தரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.